வணக்கம். உங்களுக்காக ராஜா ஆன்மீகத்திலிருந்து இந்த காணொலியில வருகின்ற நவராத்திரி கொலுக்காக என்னென்ன பொம்மை இருக்கு, அதாவது போன கடந்த வருடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் பொம்மைகள் தான் நம்ம வந்து நிறைய பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஆனால் இந்த வருஷம் வந்து உங்களுக்காக புது புது வகையான பொம்மைகள்லாம் வந்து நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதெல்லாம் என்ன என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கேயும் சரி, அதாவது காஞ்சிபுரத்துலையும் சரி வேலூர்லையும் சரி கொலு கண்காட்சி வச்சிருக்கோம். ஸோ அதை பார்த்து என்னென்ன பொம்மை புதுசாக வந்திருக்குன்றதை உங்களுக்கு ஒன்றுனா விளக்கமாக சொல்ல இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். ஒரு ஒரு பொம்மைகளா. நல்ல ஒரு 3 அடி உள்ள பெருமாள், பித்தளையிலான பெருமாள் வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ்ல வச்சிருக்கோம். இது புரட்டாசி மாசம்ன்றதாலும் சரி, நம்ம நவராத்திரியில் சில வீட்டில் வந்து பெரிய பெரிய விக்கிரகங்கள்லாம் வைப்பாங்க, அவங்களுக்கும் சரி, இது வந்து ஒரு அழகான அலங்கார ரூபத்தில் உங்களுக்கு பெருமாள், திருப்பதி பெருமாள் வெங்கடாஜலபதி உங்களுக்கு காட்சியளிக்கிறாரு. இது இங்கே இருக்கிற எல்லா ஆர்னமெண்டல்ஸும் சரி நம்ம ராஜா ஆன்மீகத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சங்கு, சக்கரம், செயின்கள், இந்த மாதிரி செண்முக மொக்கு மாலைகள், பெரிய ஆரங்கள், அருமையான கிரீடங்கள், இந்த மாதிரி எல்லா வகைகளையும் வந்து நான் சுவாமிக்கு அலங்காரம் பண்ணக்கூடிய வஸ்திரங்கள்ல இருந்து எல்லாமே நம்ம ராஜா ஆன்மீகத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. கீழே இந்த மாதிரி பார்வை தகடு, அதாவது முன்னாடி வந்து பார்வை தகடுன்னு சொல்லுவாங்க. இந்த பார்வை தகடும் நமக்கு வந்து ரெடிமேடாகவே இருக்கும், உங்களுக்கு தேவையான அளவில் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு நம்ம வேறு சைஸில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் கொடுத்தாலும் நாங்கள் செஞ்சு தரோம். இந்த மாதிரி சுவாமி அலங்காரத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் நவராத்திரியில் வந்து தினமும் ஒரு அலங்காரம் பண்ணுவாங்க இல்லைங்களா அம்மனுக்கு, அதுக்கு தேவையான நகைகள் எல்லாமே நம்ம ராஜா ஆன்மீகத்தில் இருக்குது. நீங்கள் வெப்சைட்லேயும் சரி, இல்லை நேராக வந்து வாங்கலாம், வேலூர்லேயோ இல்லை காஞ்சிபுரத்துலையோ வந்து நேராகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பொம்மைகளாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த வருஷம் வந்திருக்க அழகான பொம்மை என்னன்னா, நீங்க நிறைய வந்து தவழும் கிருஷ்ணர் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் வந்து தவழும் விநாயகர், விநாயகர் வந்து அழகாக தவழ்ந்து வர மாதிரி உங்களுக்கு ஒரு அற்புதமான பொம்மை இது. ஸோ இது வந்து பார்த்தா இதோடைய விலையை வந்து பார்த்தீங்கன்னா 210 ரூபாய் தான். அழகான வண்ணங்கள் கொடுத்து அற்புதமாக மேலே மயில் இருக்க மாதிரி கொண்டைகளோட அழகா விநாயகர் தும்பிக்கையோட இருக்கிற அழகா உங்களுக்கு. இது வந்து 210 ரூபாய். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா விஷ்ணு துர்கை, சுரசம்பார மூர்த்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மகிஷாசுர மர்தினின்னு சொல்லக்கூடிய துர்கை விஷ்ணு, மகிஷனுடைய தலைக்கு மேலே நின்றுட்டு இருக்க மாதிரி சங்கு சக்கரம் ஏந்தியவாறு உங்களுக்கு விஷ்ணு துர்க்கை காட்சியளிக்கிறாரு. இது வண்ணம் பாருங்க, அருமையான வண்ணம், அழகான நிறம் கொடுத்துருக்காங்க. தங்க நிறத்தில் அழகாக கிரீடம், நகைகள் எல்லாமே அழகாக ஜொலிக்கிற மாதிரி இருக்குது உங்களுக்கு. இதோடைய விலையை பார்த்தீங்கன்னா 455. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான அம்மன், காளிகாம்பாள்னு சொல்லக்கூடிய அழகிய அம்மன் இது. பார்த்தீங்கன்னா வலது கையில் கிளியோடு இருக்காங்க, இடது கையில் கரும்பு வச்சுருக்காங்க. பாசம் அங்குசம் வைத்துக்குள்ள ஒரு அம்பாள் இது, காளிகாம்பாள்னு சொல்லக்கூடிய அம்பாள் இது. இவங்களுடைய விலையை பார்த்தீங்கன்னா 486. நல்லா பெருசாக இருக்கும் உங்களுக்கு, ஒரு 1.25 அடி அளவுக்கு ஹைட் வரும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது நிலா ராஜேஸ்வரின்னு சொல்லக்கூடிய நிலா மேலே ராஜேஸ்வரி அமர்ந்த மாதிரி ஒரு கோலங்கள் இது.
இது வந்து கையில் வந்து பூச்செண்டு, கரும்பு, பாசம், அங்குசம் ஏந்தி முடி கிரீடத்தோட அழகாக அம்பாள் அழகாக வண்ணத்தோட காட்சியளிக்கிறாங்க. நிலால பிறை சொல்லக்கூடிய சந்திரனுடைய பிறையில உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு அற்புதமான ராஜேஸ்வரி. இவங்களுடைய விலையை பார்த்தீங்கன்னா 455. எல்லாமே ரேட் கம்மி தாங்க. உங்களுக்கு விலை ரொம்ப கம்மியாக தான் உங்களுக்கு கொடுக்குறோம். அழகான வேலைப்பாடுகளுடைய பொம்மைகள் எல்லாமே உங்களுக்கு நம்ம ராஜா ஆன்மீகத்தில் காஞ்சிபுரத்துலேயும் சரி வேலூர்லேயும் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய அழகியான மீனாட்சி அம்பாள் இவங்க. கிளியோட இருக்கக்கூடிய ஒரு மீனாட்சி அம்பாள் இவங்க. அழகான பொன் கிரீடங்கள், ஆபரணங்கள் எல்லாமே அழகாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கீழே தாமரை பீடம், கிளி அழகாக காது கிட்ட இருக்க. மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். இந்த கிளி வந்து அம்பாளுடைய காதில் வந்து பாட்டு பாடிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. காது கிட்ட இருக்க கிளி மாதிரி. ஓகேங்களா? மதுரையில் இருக்க மாதிரி அச்சசல் அதே மாதிரி உங்களுக்கு வடிவமைச்சிருக்காங்க. இதோடைய விலை வந்து 455. அதுக்கு அடுத்தது ஒரு ஐஸ்வர்ய லக்ஷ்மி இவங்க. லக்ஷ்மி கையிலேருந்து காசு கொட்டுற மாதிரி உங்களுக்கு இது வடிவமைச்சிருக்காங்க. இதோடைய விலையை பார்த்தீங்கன்னா 545. ரெண்டு கையில் தாமரை, கையில் வந்து தங்க குடம் வைத்திருக்காங்க. தாமரை மேலே அமர்ந்திருக்க மாதிரி இது ஒரு ஐஸ்வர்ய லக்ஷ்மி. அடுத்தது கஜலட்சுமி. இரண்டு பக்கமும் யானை இருக்க மாதிரி ஒரு கஜலட்சுமி. ரெண்டு கையில தாமரையும் அபயம் வரதம் கூட தாமரை மலர் மேல் அமர்ந்திருக்க மாதிரி கடல் கீழே கடல் தண்ணியில தாமரை மலர்ல லக்ஷ்மி அமர்ந்த மாதிரி ஒரு அழகான கோலம் இது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலுக்காகவே இந்த வண்ணம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்ணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான வண்ணங்கள், அதாவது வந்து ரொம்ப ஷைனிங் கொடுக்கக்கூடிய வண்ணங்கள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு ஒரு சிலையோட சின்ன சிலையாக இருந்தாலும் சரி அதோடைய கண்கள் அழகாக கூர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அழகாக இருக்குது கண்கள்லாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவனுக்கு பூஜை பண்ணுற மாதிரி ஒரு அற்புதமான விக்கிரகம் இது. விநாயகர் முருகர் வந்து தன்னுடைய அப்பனாகிய சிவனுக்கு வந்து பூஜை பண்ணுற மாதிரி ஒரு அழகான விக்கிரகம் இது. இதோட விலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 618 தான். இது வந்து ஒரு அடி ஹைட் இருக்கும். அழகான லிங்கம், விநாயகர் முருகரோடைய இருக்கக்கூடிய ஒரு விக்கிரகம். அதுக்கு அடுத்தது சாய்பாபா. உங்களுக்கு நார்மலாக வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய சாய்பாபா 322 ரூபாய். அதுக்கு அடுத்தது ராமர் குகன். அது குகன் ஓடம் சொல்லுவாங்க இல்லையா? அதாவது வந்து 14 வருஷம் வந்து வனவாசம் போகும்போது இக்கரையிலேருந்து அக்கறைக்கு கொண்டு போன ஓடம் ஓட்டிய குகன் தன்னுடைய தம்பியாக வந்து ராமர் ஏற்றுக்குவாராம், நாலாவது தம்பியாக ஏற்றுக்குவாராம். அந்த காட்சி தான் இது, ராமர் குகன் சொல்லக்கூடிய காட்சி இது. இதோடைய விலை வந்து 560 ரூபாய். அதுக்கு அடுத்தது ஒரு தாமரை கமலத்தில் உட்காந்துட்டு இருக்க மண் கலர்லேயே இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் இவங்க. இது வந்து உங்களுக்கு அழகான வடிவத்தில் ஒரு 3/4 அடியில் இருப்பாங்க இந்த விநாயகர். இவங்களுடைய விலை வந்து 155. அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மகா பெரியவா அவருடைய பொம்மை தான் இது.
ஒரு 8 இன்ச்சு இருப்பாங்க. அழகான வடிவு. நம்ம காஞ்சி மகா பெரியவரை நேராக பார்க்குற மாதிரியே அழகாக உங்களுக்கு வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. அந்த பொம்மையை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோடைய விலையை வந்து 325 ரூபாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா பழனி ராஜா அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகர். அழகான வடிவு, அழகான வண்ணங்கள் பார்த்தீங்கன்னா அழகாக அந்த கஸ்தூரால அழகாக கொடுத்துருக்காங்க. கையில் வந்து தண்டாயுதம், வேல், இடுப்பில் கை வச்சுட்டு இருக்க மாதிரியும் மேலே வந்து அழகான ராஜ டர்பன் சொல்லக்கூடிய ராஜ கிரீடம் வந்து அணைஞ்சிருக்காரு. இது வந்து உங்களுக்கு 221 ரூபா தாங்க. ஒரு 7 இன்ச்சு இருக்கும், 221 ரூபா. அதுக்கு அடுத்தது சமயபுரம் மாரியம்மன். அழகான வண்ணங்கள் உள்ள கீழே சமயபுரத்தில் பார்த்தீங்கன்னா கீழே இந்த 3 தலைகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் மாதிரியே உங்களுக்கு அழகான வடிவமைச்சிருக்காங்க. மொத்தம் வந்து அஷ்ட கைகள், 8 கைகள் சொல்லக்கூடிய அஷ்ட கைகள் இதில் இருக்குது. அதுக்கு அடுத்தது கீழே வந்து அந்த அசுரர்களுடைய பீடத்தோட அம்பாள் உக்காந்துட்டு இருக்காங்க. சமயபுரம் மாரியம்மன். இதோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 520 ரூபாய். அழகான வடிவமைப்பு, ஒரு 10 இன்ச்சு இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய் இருக்கக்கூடிய வராகி அம்மன். வரவங்க எல்லாருமே வந்து வராகி இருக்காங்களா வராகி இருக்காங்களா தான் கேட்குறாங்க நிறைய பேர். அந்த வராகி அம்மன் உங்களுக்கு நல்ல ஒரு 12 இன்ச்சில், அதாவது ஒரு அடியில் சொல்லக்கூடிய வராகி அம்மன் இவங்க. இவங்களும் வந்து அஷ்ட கைகளோட இருக்காங்க. அபயம் வரதம், பாசம், அங்குசம், கோடாலி அந்த மாதிரி சொல்லக்கூடிய அஷ்ட கைகளோட அம்மன் அமர்ந்த நிலையில் இருக்காங்க. இதோடைய விலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 488. அதுக்கடுத்து புத்தம்மன் சொல்லக்கூடிய புத்துல இருக்க அம்மன், அழகாக புத்து அமைச்சு அதில் அம்மனுடைய சொரூபம் அழகாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. பாசம், அங்குசம், அபயம் வரத்தோட அம்பாள் இருக்காங்க. பாம்பு புத்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க அழகாக உங்களுக்கு. இதோடைய விலையை பார்த்தீங்கன்னா 390. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்காங்க பாருங்க. அதுக்கு அடுத்தது சிரசம்மன். சிரசம்மன் நாகன் குடம் பிடிக்க அம்பாள் சிரசோட கீழே அக்னிசோலையோட அம்பாள் கீழே உக்காந்துட்டு இருக்காங்க. அழகான வண்ணங்கள், கண் வந்து ரொம்ப அற்புதமான கண், புன்முறுவலுடைய சிரிப்புடைய வாய், அந்த மாதிரி சொல்லக்கூடிய இந்த அம்பாள் வந்து 455 ரூபாய். விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்குது நம்மக்கிட்ட. அதுக்கு அடுத்தது காமதேனு, ஒரு 7 இன்ச்சு இருக்கும் காமதேனு. இவங்களுடைய விலை வந்து 715. அது சிங்க அம்மன் சொல்லக்கூடிய சிங்கத்தில் உட்காந்துட்டு இருக்க அம்பாள், நல்லா ஒரு அடி இருக்குது உங்களுக்கு. சிம்மம் அழகாக கொடுத்து அதில் அம்பாள் வந்து 4 திருக்கரங்களோட அமர்ந்திருக்காங்க. பாசம், அங்குசம், அபயம் வரத்தோட அம்பாள் அமர்ந்த மாதிரி ஒரு கோலத்தில் சிங்க அம்மன் இருக்காங்க. இதோடைய விலை வந்து உங்களுக்கு 700 ரூபாய். நல்லா ஒரு அடி ஹைட் இருக்குது உங்களுக்கு. அடுத்து மலேசியா முருகர். மலேசியாவில் இருக்கக்கூடிய முருகர் மாதிரி தங்க நிறத்தில் அழகாக ஜொலிக்கிற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து மலேசியா முருகர். இவர் வந்து நல்லா ஒரு 1.25 அடியில் இருப்பாங்க. இவருடைய விலை வந்து 455.
அதுக்கு அடுத்தது இது பார்த்தீங்கன்னா அர்த்தநாதீஸ்வரர். இது நிறைய இடத்துல கிடைக்காது, பட் நம்மக்கிட்ட கிடைக்கும். அர்த்தநாதீஸ்வரர் சொல்லக்கூடிய சிவன் தன்னுடைய இடது பாகத்தை பார்வதி கொடுத்த காட்சி இது. பாதி ஆண் பாதி பெண் சொல்லக்கூடிய சிவனும் பார்வதியும் கலந்துருக்க மாதிரி ஒரு காட்சி. இதோடைய விலையை வந்து 784. இது வந்து நல்லா ஒரு 1.5 அடிக்கு இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது சரஸ்வதி. இது ஒரு 11 இன்ச்சு இருக்கக்கூடிய ஒரு சரஸ்வதி அம்பாள். இவங்க வந்து அழகாக கடலில் தாமரை மலரில் அமர்ந்த கோணத்தில் வீணை வாசிக்கிற மாதிரி ஒரு கோலம் இது. நல்லா இருக்குது. வெண்மை நிற ஆடை கொடுத்துருக்காங்க. கையில் ஏட்டுச்சுவடி, தவமாலை ஏந்திய ஒரு அழகான சரஸ்வதியுடைய காட்சி. இவங்களுடைய விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 455 ரூபா வரும். இவங்க ராதா கிருஷ்ணர், ராதையை அணைச்சிருக்க மாதிரி ஒரு கிருஷ்ணருடைய அமைப்பு இது. இதோடைய விலை வந்து 585 ரூபா. திருநெல்வேலி காந்திமதி அம்மா நெல்லையப்பர் சொல்லக்கூடிய காட்சி இது. காந்திமதி அம்மா நெல்லையப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநெல்வேலி சிவன் பார்வதி சொல்லக்கூடிய காந்திமதி அம்மா நெல்லையப்பர். இவருடைய விலை வந்து உங்களுக்கு 845 ரூபா. 2 விக்கிரகம் வரும். 845 ரூபா இது உங்களுக்கு. அதுக்கடுத்து மகா பெரியவா, பெரிய அளவு இது, ஒரு 10-11 இன்ச்சுக்கு வந்துடும் உங்களுக்கு. இதோடைய விலை வந்து 630 ரூபா. கையில் தண்டி கண்ணாடியோடைய உள்ள ஒரு காட்சி அழகாக காஞ்சி மகாபெரியவர் அப்படியே நேரடியாக பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஒரு அற்புதமான காட்சி. பொம்மைகள், அதாவது ஒரு ஒரு பொம்மை வந்து பார்த்தோம் இப்போ எல்லாருமே. இதுக்கு மேலே நம்ம பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு செட்டு, அதாவது ஒரு செட்டாக இருக்கக்கூடிய ஒரு பொம்மை வகைகள் தான். வாங்க தொடர்ந்து பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பூஜை தட்டுன்னு சொல்லக்கூடிய வெத்தலை, பழம், மாலை இந்த மாதிரி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணக்கூடிய ஒரு தட்டு இது. இது வந்து நம்மக்கிட்ட ரெடிமேடாகவே இருக்குது. இதோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 210 ரூபாய். இது நம்மக்கிட்ட கிடைக்குது உங்களுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருச்சி உச்சி பிள்ளையார் செட்டு இது. திருச்சியில் உச்சி பிள்ளையார் கோவில் இருக்காங்க இல்லையா, விநாயகர், அந்த மாதிரி படிக்கட்டெல்லாம் அமைச்சு அதோடைய செட்டு, பிள்ளையார் மேலே இருக்காங்க. இவங்க வந்து எல்லாமே வழிபடுறவங்க இவங்க எல்லாமே. ஸோ இந்த செட்டு ஒன்று செட்டு இருக்குது. இதோட விலை வந்து 1300 ரூபாய். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கிணறு செட்டு, அதாவது கிராமப்புறங்களில் இதெல்லாம் வந்து இந்த வருஷம் புதுசாகவே நமக்கு கலெக்ஷன் இதெல்லாமே. இது வந்து கிராம செட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிணத்துல வந்து கிராமங்களில் கிணறுல தண்ணி எரிப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, துணி துவைப்பாங்க, தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள ஒரு செட்டு. இதோட விலை வந்து 585 ரூபாய். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அறுபதாம் கல்யாணம் சொல்லக்கூடிய நம்ம அம்மா அப்பாவுக்கு செய்யக்கூடிய ஒரு அறுபதாம் கல்யாணத்தோடைய செட்டு இது. இது வந்து அறுபதாம் கல்யாணம் பண்ணக்கூடிய அம்மா அப்பா, இது வந்து ஐயரு, இது வந்து பெண், அந்த மாதிரி சொல்லக்கூடிய அவங்க ஃபோட்டோகிராஃபர். இது வந்து கலச தண்ணி, தீர்த்த தண்ணி ஊற்றுறதுக்காக ரெடியாக இருக்காரு. கீழே வந்து உங்களுக்கு வரிசை தட்டுகள் வச்சுருக்காங்க. இந்த செட்டோட விலை வந்து 1235 ரூபாய். அதுக்கு அடுத்தது அறுபடை வீடு சொல்லக்கூடிய முருகருடைய அறுபடை வீடு இங்கே உங்களுக்கு செட்டாக கொடுத்துருக்கோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகர் வந்து தன் தகப்பன் அப்பன் சொல்லக்கூடிய முருகர், பழனியில் வந்து ராஜாலங்கத்தோடைய இருக்கும் முருகர், திருச்செந்தூர் இருக்கக்கூடிய முருகர், திருப்பரங்குன்றம், திருத்தணி, அந்த பழமுதிர்ச்சோலை சொல்லக்கூடிய முருகர் செட்டு. இது அறுபடை வீடு. இது வந்து 1625 ரூபாய் இந்த செட்டுடைய விலை. நெக்ஸ்ட் வந்து கிருஷ்ண போஜனம் சொல்லக்கூடிய கிருஷ்ணர் வந்து ஒரு கிராமத்தில் வந்து எல்லாரோட கலந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு செட்டு. இந்த கிருஷ்ண தெய்வம்னு சொல்லிட்டு சொல்லாமல் நானும் வந்து மனிதனில் ஒருத்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய செட்டு, உணர்த்துற செட்டு இது. இது வந்து கிருஷ்ணர் இங்கே உட்காந்துட்டு இருப்பா. அப்புறம் சுற்றி வந்து கிராமங்களில் அவருடைய பக்தர்கள் எல்லாமே உட்காந்துட்டு இருப்பாங்க. கிருஷ்ணருக்கு பிடித்தமான பசுவும் கூட இருக்கும். இது வந்து உங்களுக்கு 1690 ரூபாய் கிருஷ்ண போஜனம் சொல்லக்கூடிய செட்டு. இது வந்து திருவிளையாடல். அது வந்து திருவிளையாடல் படத்தில் பார்த்துருப்போம், நக்கீரன் நெட்டிகன் திறந்தாலும் குற்றமே குற்றம் சொல்லக்கூடிய அந்த செட்டு. அது வந்து சிவன் வந்து தன்னுடைய பக்தர்கள் வந்து எழுதி கொடுத்த உரை வந்து தப்புன்னு சொல்லிட்டு சொல்லுவார் இல்லையா நக்கீரன், அந்த செட்டு இது வந்து உங்களுக்கு இது அழகாக வடிவமைச்சிருப்பாங்க உங்களுக்கு. இதோடைய விலை வந்து 1400 ரூபாய் திருவிளையாடல் செட்டு. அதுக்கு அடுத்தது இதெல்லாம் வந்து உங்களுக்கு புது வரவு, நம்ம எங்கேயுமே கிடைக்காத செட்டு இது எல்லாமே உங்களுக்கு நிச்சயதார்த்தம் செட்டு. ஒரு பெண் பார்த்த பிறகு செய்யக்கூடிய ஒரு திருமணத்தை நிச்சயப்படுத்தக்கூடிய செட்டு நிச்சயதார்த்த செட்டு. இது வந்து ஒரு பெண்ணும் மாப்பிள்ளை இருப்பாங்க, அவங்களுக்கு தோழி பெண், ஐயரு, இது கையில் மாற்றக்கூடிய மோதிரம் கூட இதில் செட்டில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வருஷத்தட்டு, அது மாதிரி வந்து உங்களுக்கு பெண்ணுடைய அப்பா, மாப்பிள்ளையுடைய அப்பா அம்மாவெல்லாம் உங்களுக்கு உக்காந்துருக்க மாதிரி ஒரு செட்டு. இதோடைய விலை வந்து 1235. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் வந்து உங்களுக்கு பெருமாள் எழுப்புவாங்க இல்லையா, அந்த செட்டு தான் இது. திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லுவாங்க அந்த செட்டுக்கு பேர். அது வந்து பெருமாளை வந்து பாட்டுலாம் பாடி பசுவும் யானையும் முன்னாடி வந்து நிற்பாங்க. அந்த டைமில் தான் வந்து பெருமாள் எழுந்துக்கிறதா ஒரு ஐதீகம். அந்த கதையை சொல்லக்கூடிய ஒரு செட்டு இது. திருப்பள்ளி எழுச்சி 2940 ரூபாய் இந்த செட்டு. அதுக்கடுத்து ராவணன் தர்பார். அதாவது வந்து அனுமான் வந்து தூதுனா போவார் இல்லையா ராமாயணத்தில், அந்த செட்டு இது. உங்களுக்காக இது ஆக்சுவலாக இப்படி வைக்கணும், இது உங்களுக்காக திருப்பி காமிக்கிறேன். பத்து தலை ராவணன் வந்து தர்பாரில் வந்து சிம்மாசனம் அமர்ந்திருப்பார். அவருடைய அமைச்சர்கள்லாம் இருக்காங்க. ஹனுமானை வந்து கட்டி இழுத்து வரும்போது இழுத்து வர முடியாது, அவருக்கு வந்து ஆசனம் கொடுக்க மாட்டாங்க. அது இந்த வாழையே வந்து ஆசனமாக ஆக்கி ராவணனுடைய ஹைட்டாக உட்கார்றதா புராணங்கள் ராமாயணத்தை சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான அமைப்பு. இதோடைய விலை வந்து 2860 ரூபாய் இந்த ராம தர்பார் செட்டு. மாயா பஜார், அதாவது வந்து நம்ம சிவன் கல்யாணத்தில் வந்து மீனாட்சி கல்யாணத்தில் வந்து அவர் சாப்பாடெல்லாம் நிறைய செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண் வீட்டாரானிய மீனாட்சி தேவியுடைய வீட்டில் சொல்லுவாங்க. அப்போ வந்து சிவன் வந்து மாயா பஜார்னு சொல்லக்கூடிய ஒரு அசுரனை வந்து தேவகணங்களில் வந்து கூப்பிடுவார். அப்போ வந்து அந்த தேவகணங்கள் தான் இந்த மாயா அப்படின்னு சொல்லக்கூடிய தேவம் கணம், தேவகணம் சொல்லக்கூடியவர். அவர் வந்து நிறைய சாப்பாடுகள்லாம் சாப்பிடுவார், நிறைய சாப்பிட்டுட்டே இருப்பார். அந்த செட்டு தான் இது. அதுக்காக தான் இந்த சாப்பாடுலாம், பலகாரங்கள், வாழைப்பழம் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இது வந்து மாயா பஜார்னு சொல்லுவாங்க. 1470. அதுக்கு அடுத்தது கதகளி. கதகளின்னு சொன்னா நமக்கு வந்து நம்ம அந்த நாட்டியம், அதாவது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு பரதநாட்டியம் சொல்லக்கூடிய மாதிரி இது வந்து ஒரு நாட்டுடைய கலைகள் இது. அந்த மாதிரி அந்த செட்டு இது. கதகளி ஆடுவாங்க. அதுக்கு வந்து வாசிக்கக்கூடிய மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டோடய இருக்க செட்டு. இது ரேட் வந்து 980. அதுக்கு அடுத்தது எல்லாருக்குமே தெரிந்த பிடித்தமான ஒரு செட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இது. இது வந்து தசாவதாரம் செட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய 10 கிருஷ்ணரோட விஷ்ணுவோடைய 10 அவதாரம் இருக்கும் இல்லையா? மச்ச, மாய, கூர்ம, சிம்ம, வாமன, பரசுராம, ராம, பலராம, கிருஷ்ண, கல்கி என்று சொல்லக்கூடிய 10 அவதாரங்களை குறிக்கிற செட்டு இது. இது வந்து பெரிய செட்டு, ஒரு அடி உங்களுக்கு இருக்கும். 1820 இதோடைய விலை உங்களுக்கு. அதுக்கடுத்து மூகாம்பிகை, கொல்லூர் மூகாம்பிகைன்னு சொல்லக்கூடிய அழகான விக்கிரகம் இது. அங்க இருக்க எப்படி இருக்குமோ அதே மாதிரி தத்ரூபமா இந்த விக்கிரகம் உங்களுக்கு செஞ்சிருக்காங்க. அதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 611 ரூபாய் தாங்க இது. கொல்லூர் மூகாம்பிகை தத்ரூபமா உங்களுக்கு செஞ்சிருக்காங்க அந்த விக்கிரகம் இது. அதுக்கடுத்து நவசக்தி, அதாவது வந்து இந்த நவராத்திரி கொலுக்கே உரிய ஒரு செட்டுன்னு சொல்லலாம் இதை. நவசக்தி இது வந்து நிறைய பேர் கேட்டு போனாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செட்டு வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நவசக்தி 2340 ரூபாய் இந்த செட்டோடைய விலை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கடுத்த செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் செட், தமிழருடைய திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழருடைய மிகப்பெரிய ஒரு திருவிழான்னு சொல்லுவாங்க நம்ம பொங்கலுடைய தைப்பொங்கல். அந்த செட்டை குறிக்கக்கூடிய செட்டாக உங்களுக்கு இது இருக்குது. ஒரு வீடு, நம்மளுடைய கிராமத்தில் இருக்க ஒரு வீடு, பொங்கல், அதுக்கு வந்து நம்ம கரும்புலாம் கட்டுவோம் இல்லைங்களா, அந்த கரும்பு, பசு மாடு பசு கன்று உள்ள ஒரு அமைப்பு. அதுக்கடுத்து தன்னுடைய ஒரு வீட்டில் வந்து ஒரு அம்மா அப்பா அவங்களுடைய குழந்தைகள், கீழே வந்து சுவாமி, அதுக்கு சுவாமிக்கு வந்து படையக்கூடிய ஒரு செட்டு இது. அற்புதமான செட்டு இது. 1105 தமிழுடைய ரொம்ப பாரம்பரியமான ஒரு திருவிழா இது குறிக்கக்கூடிய பொங்கல் செட்டு இது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய செட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கிராமம், ஒரு வில்லேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்தில் வந்து எப்படிலாம் இருக்கும், எப்படின்னா எந்த மாதிரி வீடுலாம் இருக்கும் அப்படின்னு சொல்ல ஒரு இப்போ வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மாளிகையை தான் பார்த்துட்டு இருப்போம், ஒரு மெத்த வீடு அந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி வீட்டில் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இந்த மாதிரி செட்லாம் வந்து வீட்டில் வாங்கி வச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கும் ஓ இந்த மாதிரிலாம் வீடுலாம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த செட்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு 6 வீடு ஒரு கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூரை வீடு. கூரை வீட்டில் ஒரு அம்மா வந்து பசுவில் வந்து பால் கறக்கிற மாதிரி இது ஒன்று ஒரு அமைப்பு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கூரை வீட்டில் ஒரு ஓட்டு வீடு மாதிரி இது அமைப்பு. இதில் வந்து ஒரு போஸ்ட்மேன் வந்து ஒரு போஸ்ட் கொடுக்குற மாதிரி ஒரு செட்டு இது. அதுக்கடுத்து ஒரு மாளிகை வீடு, ஒரு எஜமானி அம்மா அவங்க வந்து பிச்சை போடுற மாதிரி ஒரு அமைப்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோவில், விநாயகர் கோவில், ஒரு அர்ச்சகர் குடும்பத்தோட வந்து கோவிலை வழிபடுற மாதிரி ஒரு செட்டு.
இது வந்து வண்ணான் வீடுன்னு சொல்லுவாங்க. ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா கிராமங்களில் கண்டிப்பாக ஒரு வண்ணான் வீடு இருக்கும். ஏன்னா துணியெல்லாம் துவைக்கிறாங்க இல்லையா, அந்த அந்த அவங்களுடைய அமைப்பு இது. ஒரு கூரை வீடு தான். ஒரு கணவன் மனைவி வந்து துணி துவைக்கிற மாதிரி. இது வந்து ஒரு ஓட்டு வீடு மாதிரி ஒரு அமைப்பு. அதுக்கு அடுத்தது இந்த வீட்டில் இருக்கவங்க தான் கோயிலுக்கு போயிருக்கிறதா ஒரு இந்த செட்டில் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இது வந்து ஒரு அம்மா அப்பா வந்து ஒரு விவசாயி. இவங்க வந்து குழந்தைங்களை வந்து பள்ளிக்கூடம் அனுப்புகிற மாதிரி இது ஒரு அமைப்பு. ஸோ இந்த மூலியமா வந்து ஒரு குழந்தைங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குற மாதிரி இது செட்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதோடைய விலை வந்து 2940 ரூபாய் தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி அளவுக்கு லக்ஷ்மி சரஸ்வதி இருக்கக்கூடிய ஒரு செட்டு இது. இதோடைய விலை வந்து உங்களுக்கு 3000 ரூபாய் வரும். பின்னாடியே அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பசும் கிருஷ்ணர் இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு விலை வந்து உங்களுக்கு 3000 ரூபாய்க்கு வருங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அற்புதமான அமைப்போட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது புலிக்கணில் இருக்க பார்த்தசாரதி செட்டு. அதாவது வந்து நம்ம மகாபாரதத்தில் கிருஷ்ண பெருமான் தேர் ஓட்டியா பார்த்தசாரதியா இருப்பார் இல்லையா, அங்கே முடிச்சுட்டு வந்து இங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதா வந்து ட்ரிபிளிக்கனில் சொல்லுவாங்க, ஒரு புராணங்களில் சொல்லுது. ஸோ அந்த செட்டு வந்து உங்களுக்கு ட்ரிபிளிக்கனில் தாயாரும் விஷ்ணு வந்து இருக்க மாதிரி ஒரு ட்ரிப்ளிகேன் செட்டு உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஐஸ்வர்ய லட்சுமி தனியாக வச்சுருக்காங்க. இது ஐஸ்வர்ய லட்சுமி பொற்குடங்களோட அழகாக வந்து ராஜகிரீடத்தோட உங்களுக்கு அமைச்சிருக்காங்க. லக்ஷ்மியோட வாகனம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. லக்ஷ்மியோட வாகனம் வந்து ஆந்தை. ஆந்தை தான் லக்ஷ்மியோடைய வாகனம். ஸோ அதோடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிறப்பான ஒரு செட்டு இது. கடலில் கடல் தண்ணிக்காக இந்த கலர் கொடுத்துருக்காங்க. அது கமலத்தில் ஆந்தையோட லக்ஷ்மி இருக்காங்க. இது ஒரு ஐஸ்வர்ய லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க இதை. ஸோ இந்த மாதிரி ஒரு செட். இதோட விலை வந்து 455. அது வந்து இது வந்து பெருமாள். புரட்டாசி மாதம் சில பேர் வந்து பெருமாளை வந்து குழுவில் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி 2 சைஸில் உங்களுக்கு பெருமாள் கொடுத்துருக்கோம். இதில் வந்து 538 சின்னது, பெருசு வந்து உங்களுக்கு 1039. அழகாக உங்களுக்கு திருப்பதியில் இருக்க பெருமாள் எப்படி இருக்காரோ அதே மாதிரி உங்களுக்கு இதில் கருவறையில் இருக்க கற்சிலைகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி வடிவில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து நவநாயகி சொல்லக்கூடிய இது நம்ம நவராத்திரிக்குரிய நாயகிகள் இவங்க 9 பேர் இருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு அற்புதமான 9 விதமான துர்கை, வராகி, சாமுண்டீஸ்வரி, இந்த மாதிரி சொல்லக்கூடிய நவநாயகிகள் இவங்க. இது விலையோட வந்து 1490. இதோடைய கலர்கள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். நல்லா ஷைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு கலர். இதெல்லாமே நம்ம சொல்லி அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க நமக்கு இந்த மாதிரி. அதுக்கடுத்து கிருஷ்ணலீலா செட். ஒரு கிருஷ்ணர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணரை விஷ்ணுவை வேண்டி ஒரு தவம் இருக்காங்க, வசுதேவரும் தேவகியும். அவருக்கு வந்து கிருஷ்ணர் பிறக்கிறாரு. கிருஷ்ணர் பிறந்தவனே வந்து கடல்ல வந்து வசுதேவர் எடுத்துன்னு போறாரு பிருந்தாவனத்துக்கு, நந்தகோபார் வீட்டுக்கு எடுத்துட்டு போறாரு. அங்கே போய் விட்டவொடனே அவர் வந்து இந்த லீலைகள்லாம் பண்றாரு இல்லைங்களா, இந்த ஜலத்துல கடல்ல குளிச்சுட்டு இருக்கும்போது ஆற்றுல குளிக்கும்போது பெண்ணுடைய ஆடைகள்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்க மாதிரியும், இந்த மரத்துல வந்து ரொம்ப துரும்பு செய்யறாருன்னு சொல்லிட்டு யசோதா வந்து கட்டி போட்டுருவாங்க. அந்த உலக்கையோட அந்த மரத்தை உடைச்சிட்டு அந்த வந்து 2 சாபம் பெற்ற தேவர்கள் வந்து உயிரிட்டு வர மாதிரியும், அதுக்கப்புறமா வந்து கிருஷ்ணர் வந்து உரியடிக்கிற மாதிரியே ஒரு செட்டு, இது உரியடிக்கிற மாதிரி ஒரு செட்டு. இது வந்து நர்த்தனம், இந்த காளிங்க நர்த்தனருடைய அடக்கி மேலே ஆடுற மாதிரி ஒரு இது அமைப்பு. இது எல்லாமே வந்து ஒரு செட்டு, கிருஷ்ணருடைய நீலைன்னு சொல்லக்கூடிய ஒரு செட். 2520 ரூபாய் இந்த செட்டுடைய விலை வந்து. எத்தனை பொம்மைகள் இருக்கு பாருங்க, நிறைய பொம்மைகள். இது ஒரு அப்படியே வச்சாலே அந்த ஒரு கொலுவில் வந்து ஒரு படியே ஃபுல்லாக உங்களுக்கு நிரம்பின மாதிரி இது இந்த செட் இருக்கும் உங்களுக்கு. 2520 ரூபாய் மட்டும்தாங்க. அதுக்கு அடுத்தது ராமாயணத்தை வர ஒரு கதை, சீதை பொன்மான். அதாவது வந்து ஒரு பொன்மானை வந்து சீதை வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஹிஸ்டரி கதை இல்லையா அது. அந்த மானை பிடிக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ராமர் போவார். அங்கே வந்து ராமர் வந்து கத்துற மாதிரி இந்த மாரிசன் வந்து குரல் கொடுப்பார். இவர் அண்ணன் கத்துறேன்னு சொல்லிட்டு லக்ஷ்மணனை போக சொல்லுவாங்க சீதாதேவி. அப்போ வந்து சீத்தை அங்கே குகையில இருந்து அதை வந்து ராவணன் வந்து கவர்ந்து செல்ற மாதிரி இந்த கதை. அதுதான் வந்து பொன்மான், சீதை பொன்மான்னு சொல்லி சொல்லுவாங்க. 845 ரூபாய் இதோடைய விலை. அதுக்கடுத்து சீனிவாச கல்யாணம் செட்டு. சீனிவாசருக்கு லக்ஷ்மி தேவியோட கல்யாணம் ஆகுது இது செட்டில். அந்த அமைப்பாக இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மர், முனிவர்கள்லாம் வந்து திருமணம் நடத்தி வைக்கிறாங்க. சரஸ்வதி, லக்ஷ்மி, கருடன், ஆஞ்சநேயர், நாரதர் எல்லாருமே வந்து திருமணத்தில் கலந்துக்கிறாங்க. அது வந்து இந்த செட் வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட விலை வந்து 1330 ரூபாய். இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப கேட்டாங்க, ரொம்ப பேர் இது கேட்டாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து நம்ம அதை கொண்டு வந்திருக்கோம். கும்பகர்ணன் செட் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமனுடைய தம்பி இருக்கான் இல்லையா, அவன் வந்து எந்த நேரமும் தூங்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க புராணத்துல. 6 மாசம் தூங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செட்டு தான். போர்க்களம் வந்து நடந்துட்டு இருக்கு ராமருடைய ராமனுக்கும். அப்போ வந்து இந்த கும்பகர்ணனை வந்து எழுப்புறாங்க. ஒரு தூண்ல வந்து பெரிய பெல்லு கட்டிட்டு அதை வந்து யானையை வந்து அடிக்க சொல்லுவாங்க. சங்கு வந்து காதுல வந்து காதாண்ட வாசிப்பாங்க, குச்சி வச்சு குத்துற மாதிரி. அந்த மாதிரிலாம் அந்த வந்து செட்டோடைய அமைப்பு. கும்பகர்ணன் அவன் எழுந்தோடனே சாப்பிட்றதுக்காக தயார் நிலையில் இருக்க ஆகாரங்கள் அவனுக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு செட்டுடைய அமைப்பு. இதோட விலை வந்து 1820 ரூபாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா மதுரை காளி, சிறுவாச்சூர் மதுரை காளின்னு சொல்லி சொல்லுவாங்க இவங்களை. இது வந்து பெண், அதாவது தங்க நிறத்துல தான் இருப்பாங்க இவங்க, இந்த அம்பாள் எந்த நேரமுமே. ஸோ அந்த வடிவமும் அழகாக உங்களுக்கு கற்சிலைகளில் தங்க கவசங்கள் அணிவித்த மாதிரி இந்த உருவம் இருக்கு. இதோட விலை வந்து 455. அதுக்கு அடுத்தது வந்து பக்த பிரகலாதன் சொல்லக்கூடிய அழகான கதையை உணர்த்தக்கூடிய செட்டு. அதாவது வந்து இரண்யாட்சன் வந்து வரம் கேட்பார் இல்லையா, அப்போ வந்து இந்த பக்த பிரகலாதன் வந்து எந்த நேரமும் வந்து விஷ்ணு தான் வழிபடுவார். ஆனால் இரணியனை வந்து என்னதான் வழி பண்ணணும்னு சொல்லக்கூடிய செட். அப்போ வந்து உன்னுடைய கிருஷ்ணர் விஷ்ணு எங்க இருக்காருன்னு சொல்லிட்டு கேட்பாரு. என்னுடைய விஷ்ணு வந்து தூணிலும் இருப்பார் துளுமிலும் இருப்பாருன்னு சொல்லிட்டு பிரகலாதன் சொல்லுவார். அப்போ இந்த தூணில் இருப்பாருன்னு சொல்லி கேட்கும்போது இருப்பாருன்னு சொல்லும்போது அந்த தூணை வந்து உடஞ்சி கீழே வந்து விழுந்து அதுல இருந்து உங்களுக்கு நரசிம்மன் அவதாரம் எடுப்பார். அந்த காட்சி தான் இது. தூண் உங்களுக்கு உடஞ்சி கீழே விழுந்துருது. ஸோ அந்த காட்சி தான் இது உங்களுக்கு நரசிம்ம அவதார காட்சி. பிரகலாதன் செட்டு, பக்த பிரகலாதன் சொல்லிட்டு தன்னுடைய பக்தனுக்காக காட்சி கொடுக்குறாரு நரசிம்ம. தசாவதாரத்துல இவரும் ஒரு நான்காவது அவதாரமா நரசிம்மர். இது பக்த பிரகலாதன் சொல்லுவாங்க. 910 ரூபாய்.
இந்த செட்டுடைய விலை. நெக்ஸ்ட் வந்து வீடு கிரகப்பிரவேசம். இது நிறைய பேர் வந்து விரும்பி வாங்குற ஒரு செட் இது. நம்ம வீடு ஒரு புதுசாக வீடு கட்டுறோம் அப்படின்னா அது கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க இல்லையா, ஒரு மாடு ஓட்டிட்டு வருவாங்க, ஃபர்ஸ்ட்டு குத்து விளக்கு எடுத்துகிட்டு வருவாங்க, பரிசி தட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க, சாமி ஃபோட்டோ எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து இந்த செட்டு வந்து அழகாக வடிவமைச்சிருக்காங்க உங்களுக்கு. இந்த கிரகப்பிரவேசம் 1430 ரூபாய். அதுக்கடுத்தது நிறைய பேர் வந்து குழுவில் வந்து தேர் வைக்கணும், ஆனால் தேர் வச்சாலே ஒரு ஒரு கம்பீரம் கிடைக்கும் அந்த அந்த கொலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதால் வந்து ஒரு பிரத்யேகமாக நல்ல அற்புதமான ஒரு தேர் வந்து நமக்கு ரெடியாக நம்ம ராஜா ஆன்மீகத்தில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு கும்பிட்றவங்க விஷ்ணுக்கும், சிவன் கும்பிட்றவங்க சிவனுக்கும் நமக்கு வந்து அதை செட்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். இது சிவனுக்குரிய தேர் இது வந்து. இது வந்து 3060 ரூபா அந்த தேருடைய விலை. ரொம்ப கம்மியாக உங்களுக்கு கிடைக்குது ராஜா ஆன்மீகத்தை. இந்த வீல் வந்து உங்களுக்கு நீங்கள் வீட்டில் இருந்து இழுத்துட்டு போகிற மாதிரி தான் உங்களுக்கு இந்த அமைச்சிருக்கும். நாங்கள் கொஞ்சம் ஸ்க்ரூ டைட் பண்ணி வச்சுக்கோம், கொஞ்சம் லூஸ் பண்ணி லைட்டாக லூஸ் பண்ணீங்க அப்படின்னா அழகாக வீல் வந்து நவரும். நீங்கள் வந்து நிறைய பேர் இழுத்து பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக டைட் பண்ணி வச்சிருக்கோம். அது மாதிரி வந்து நம்ம இந்த தேரில் வந்து சாமி வச்சு நம்ம வந்து பிரகாரம் கூட பண்ணலாம். வீட்டில் சும்மா சிம்பிளாக அந்த குழந்தைங்களாம் விளையாடுறாங்களே அந்த மாதிரி பண்ணலாம். இதில் 3060 ரூபா அந்த தேருடைய விலை. அதுக்கு அடுத்தது ஒரு அற்புதமான செட்டு, விஸ்வரூப செட். அது வந்து மகாபாரதா போகிறதுல அர்ஜுன் வந்து தோர்ந்து போட்டிருக்கும் போது கிருஷ்ணன் வந்து விஸ்வரூப தரிசனம் கொடுத்து பிரபோதனை பண்ணுவாங்களே, கீதை உபதேசம் சொல்லக்கூடிய இந்த காட்சி தான் இது உங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து அர்ஜுன் வந்து முட்டி போட்டு விஷ்ணு வந்து வழிபடுறார் கிருஷ்ண பெருமாத்மா. அவருடைய விஸ்வரூபம் தான் என்னென்ன ரூபம் எடுத்தாரு அப்படின்றத சிரசுகள் மூலியமா மொத்தம் 19 சிரசுகள் இதுல இருக்கு. இது வந்து உங்களுக்கு விஸ்வரூப தரிசனம், விஷ்ணுவோடைய விஸ்வரூப தரிசனம் அர்ஜுனுக்கு காமிக்கிறாரு. அந்த இதுதான் ரொம்ப பிரமாதமான செட். இது 1806 ரூபாய், ரொம்ப கம்மிங்க இந்த விலைகள்லாம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா. நெக்ஸ்ட் வந்து ஒரு திருமணம் அப்படின்னாலே ரிசப்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, முன்னால் இரவு வந்து ரிசப்ஷன் நடக்கும். அதை சரி தான் பொண்ணு மாப்பிள்ளை கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருக்காங்க. ஃபோட்டோகிராஃபர் பின்னாடி வந்து ஒரு அழகாக ரிசப்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு டெக்கரேஷனோட ஒரு செட் இது. இது விலை வந்து 1235. அதாவது வந்துங்க ஒரு மனுஷன் வந்து பிறந்து என்னென்ன நிகழ்ச்சிலாம் நடக்குதோ அது எல்லாமே உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு குழந்தை பிறப்பு, காதணி விழா, அதுக்கப்புறம் பர்த்டே செட்டு, ஸ்கூல் பசங்க சேர்க்கறது, பசங்களை வந்து ஸ்கூலில் சேர்க்கறது, அதுக்கடுத்து பெண் பாக்கம் படலம், இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒன்றுனா உங்களுக்கு காமிக்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்து நிச்சயதார்த்தம், அதுக்கடுத்து ரிசப்ஷன், கல்யாண திருமணம் செட்டு, அதுக்கடுத்து ஒரு அறுபதாம் கல்யாணம் செட்டு, சீமந்த செட்டு, இதெல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஒன்றுனா உங்களுக்கு லைனாக காமிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை குறிக்கிற மாதிரியும் இருக்குது, தெய்வங்களுடைய கதைகள் சொல்கிற மாதிரி நம்மக்கிட்ட செட்டுகள்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து அதுக்கடுத்து பார்த்தோன்னா நம்ம கண்டிப்பாக கொலுவில் வைக்கக்கூடிய ஒரு தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, செட்டியார் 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 அம்மான்னு சொல்லுவாங்க. ஸோ அதை சொல்லக்கூடிய ஒரு சின்ன இது. இது சின்னது வந்து 195 ரூபாய். பெருசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 325 ரூபாய். இது வந்து பெருசு, இதில் அது சின்னது. அது மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
அதுக்கடுத்தது உங்களுக்கு வாஸ்து லட்சுமி, அதாவது ஒரு வீட்டுக்குள்ள ஒரு லட்சுமி வர மாதிரி இது ஒரு அமைப்பு. லக்ஷ்மி வணங்குறாங்க, வீட்டுக்குள்ள கிரகலட்சுமின்னு சொல்லக்கூடிய வாஸ்து லட்சுமி உள்ள வராங்க. காமதேனு குதிரையும் கூட வரதா சொல்லுவாங்க. இது வந்து கலசத்துல வந்து சுவாமி எழுப்பியிருப்பாங்க. இந்த பக்கம் குத்து விளக்கு, நைவேத்தியம், இந்த சுவாமியை வந்து வழிபடுற மாதிரி இது ஒரு செட்டு. 2170 ரூபாய் இந்த செட்டுடைய விலை, வாஸ்து லட்சுமி. நெக்ஸ்ட் நவபைரவர், அதாவது நிறைய இடத்துல கிடைக்காது இந்த செட்டு உங்களுக்கு. பட் நம்ம ராஜா ஆன்மீகத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு எந்த நேரமும் எந்த நாள் எந்த வருஷமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா நவபைரவர் செட்டு. இது வந்து நிறைய பைரவர்கள், அதாவது பைரவருடைய அவதாரங்கள் வந்து ரொம்ப 64 60 அவதாரம்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமான அவதாரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 8 பைரவர்கள். இந்த 8 பைரவர் வந்து நம்ம இதில் கொடுத்துருப்போம். இதோட விலை வந்து 1820 ரூபா. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பொம்மைகள்லாம் வந்து புதுசாக வந்து கொண்டே இருக்கிறது. இது வந்து இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய இருக்குது, புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு போட இருக்கும். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். என்னென்ன பொம்மை இந்த வருஷம் வருது நவராத்திரிக்கு அப்படின்றது நீங்கள் பார்த்து நம்ம ராஜா ஆன்மீகத்தை வேலூர்லேயும் சரி காஞ்சிபுரத்துலையும் உங்களுக்கு வச்சுருக்கோம். வந்து நீங்கள் வாங்கலாம். வாங்கி நவராத்திரியை வந்து அழகுபடுத்தி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.